என்னடா சிரிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நானும் வந்துட்டு செத்தாதான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் நான் சீக்கிரம் அந்த கடவுள் வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியல, ரொம்ப ரொம்ப அதாவது வாழ முடியலன்னா எவ்வளோ தான் போராடுறது, எவ்வளோ தான் கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயத்துக்கு மேலே வந்துட்டு எனக்கு நல்ல சாவை கொடுத்துரு அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர், நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், அந்த நாயாக இருக்கட்டும், கத்திட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே அப்படி தான் ஒரு டயத்தில் வந்து அப்படி தான் நினைப்போம். ஆனால் ஒரு விஷயம், செத்தா கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? நம்ம RahulTiky தம்பி தான். ஸோ இன்றைக்கான டாபிக் வந்து நான் ராகுல் தம்பி பற்றி தான் பேச போகிறேன். இப்போ மணி கரெக்டாக ஒரு 10:30 மணி இருக்கும். நான் பொட்டிக்லேருந்து வந்துட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த டைமுக்கு மேலே தான் நான் ஷூட் பண்ணுவேன் நான். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் உங்களுக்கே தெரியும், போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் சரியாக போடலை. அதுக்கு எந்த பிரச்சனையும் தெரியலையே, கத்திட்டுருக்கு. வீடியோஸ் சரியாக போடலை. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அஃபிஷியலில் வந்து கொஞ்சம் நம்ம என்கேஜாக இருப்போம். நம்மளை பற்றி சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் இதுக்கப்புறம் நான் என்னோடய விஷயங்கள் இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏதாவதுனாலும், அதாவது இந்த யூடியூப் பற்றி சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை பொட்டிக் பற்றி சம்மந்தமாக, இதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்கும் நம்ம ரிப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயமாக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். சுத்தமாக முடியல, டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு வ்ளாகாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் பேசக்கூடிய டாபிக் வச்சு உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நான் பேசுகிற விஷயங்கள் சரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரின்னு பட்டதுனா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண போகிறது கிடையாது. குட் கமெண்ட் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதான் நான் ஆரம்பத்தில் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து RahulTiky தம்பி பற்றி தான் பேச போகிறேன். பார்த்தீங்களா, அவரவே எனக்கு ஒரு நம்ம அவரை யாருன்னே கண்டுக்காத ஒரு மனுஷன், எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டு இருந்த ஒரு மனுஷனை இன்றைக்கி நான் ஒரு டாப்பிக்கே எடுத்து வச்சு பேச வேண்டிய நிலமை இருக்குது. நாளைக்கு இதே நிலமை தான் எனக்கும். அதான் செத்து போனால் கூட இங்கே எவனும் நம்மளை விட மாட்டாங்க. நம்மளை வச்சு ஒரு கண்டென்ட் உருவாக்கி, நம்மளை வச்சு வந்துட்டு வியூஸ் சேர்த்தி, இவங்களோட ஃபேமிலி, அதாவது என்னோட நானே இல்லைனா கூட பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலி உள்ளவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு பட்டிமன்றம் நடத்தி யார் மேலே தப்பு என்ன ஆச்சு, அங்கே ஒன்றுமே ஒரு விஷயம் இருந்திருக்காது. அதை ஊதி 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 பரபரப்பு நிகழ்ச்சி, பரபரப்பான விஷயம், அவங்க அம்மா பேசிட்டாங்க, இவங்க அம்மா அவங்களோட ஒய்ஃப் பேசுகிறாங்க, மாற்றி மாற்றி. இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச போகிறேன்ட்டு. ராகுல் தம்பியோட ஒய்ஃப் அண்டு அவங்க அம்மா, அவங்கள பற்றியான விஷயங்கள். அதாவது நான் ஒரு அவங்க வீடியோஸ் பார்த்ததை வச்சு அவங்களுடைய குடும்பத்தில் நான் போய் கும்மி அடிக்க போகிறதெல்லாம் கிடையாது. நமக்கு அது நமக்கு சம்மந்தமே கிடையாது. இருந்தாலும் இப்போ சோசியல் மீடியாவில் வந்துருச்சு. ஸோ நான் வந்து என் சைடில் சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் நல்லதா தப்பா அப்படின்றத நீங்கள் தான் கேட்டுட்டு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
RahulTiky தம்பி வந்து எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் டைம் நான் வந்து நீங்கள் என்னோட கலாட்டாவோட இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க. ராகுல் தம்பி பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஒரு 10 நிமிஷம் பேசியிருப்பேன். அந்த 10 நிமிஷத்தவே வந்து 2-3 டைமாக போட்டு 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 கொஞ்சம் விரிவாக காட்டிட்டாங்க. அதுதான் விஷயம். நான் பேசுனது என்னவோ கம்மி தான். ஏன்னா எனக்கு தம்பி எனக்கு அவ்வளோக்கெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு உங்களை மாதிரி தான் எனக்கும். அவர் சிங்கிளாக தான் வீடியோ போடுவார். நல்ல ஒரு டான்ஸர் அண்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிரிப்பு, அதாவது நம்ம கவலையெல்லாம் மறந்து நம்ம வந்து வியப்பாக பார்க்கக்கூடிய ஒரு மனுஷன். நம்ம சோகமாக இருந்து இப்படி பார்த்துட்டு இருந்தா கூட டக்கு நம்மளை அறியாமல் சிரிக்க வைப்பார். அதுதான் விஷயம். அவர் எல்லாத்தையுமே ட்ரோல் பண்ணியே போட்டாலுமே இந்த ஒரு ட்ரோல் பண்ணுற விஷயம் யாரையுமே கஷ்டப்படுத்தாது. அந்த மாதிரி தான் நம்ம பார்த்த ஒரு RahulTiky தம்பியை இன்னைக்கு வந்து அந்த மனுஷன் செத்துட்டான். இப்போ அவன் உயிரோடே இல்லை. அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அவன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பானோ தெரியல. அவன் நிறையா இன்டர்வியூவில் வந்துட்டு துரோகம், நம்பிக்கை துரோகம், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் சைடில் எனக்கு நிம்மதி கிடையாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் அவர் என்னதான் சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் நிறையா நான் அவருடைய, அதாவது அவர் இருக்கும்போது எனக்கு நான் வந்து பார்க்காத வீடியோஸ் எல்லாம் இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நான் நமக்கு காட்டிகிட்டே இருக்குது. அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அவரை பற்றி அது சொல்லப்போனால் அவருக்கு மேரேஜ் ஆன விஷயமே எனக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். உங்களை எத்தனை பேருக்கு அப்படி தெரியும் அப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்த வரைக்கும் தம்பிக்கு என்ன ஒரு 25 ஏஜுக்குள்ளே தான் இருப்பார், இன்னும் மேரேஜ் ஆயிருக்காது அப்படின்ற விஷயம் தான் நான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு, அப்பா வந்து கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அம்மா மட்டும் தான் சொன்னேன், ஒரே பையன், அம்மா மட்டும் தான் இருக்காங்க, அதுதான் எனக்கு தெரியும். ஆனால் அவருக்கு மேரேஜ் ஆன விஷயம் யாருக்குமே தெரியாது. அப்போது ஒரு விஷயம், உயிரோடு இருக்கும்போது தன்னுடைய திறமையை மட்டும்தான் அவர் வந்து வெளியே காட்டி இந்த வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து நடிப்பு திறமையெல்லாம் அவர் கொஞ்சம் ஈடுபாடு இருந்திருக்கு. சினிமா துறைக்காக தான் அவர் கொஞ்சம் விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. 2-3 படத்தை கூட சைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் நீ உயிரோடு இருக்கும்போது ஃபேமிலி யாரையும் உள்ளே கொண்டு வரல. அப்போ அவர் இறந்துட்டார் அப்படின்னா எல்லாரோட மனசுலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை கூட்டக்கூடிய ஒரு தம்பி அப்படின்ற விஷயம் வந்து RahulTikyன்றதுக்கு ஏகப்பட்ட பேர் அவருக்கு வந்து வீடியோஸ் போட்டாங்க. அவருக்கு வந்துட்டு அவரை பற்றி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி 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 எல்லோரும் வீடியோஸ் போட்டாங்க. நான் வந்து இப்படியே அது போயிட்டா ஓகேன்னு நினச்சேன். ஒரு யாரையுமே காட்டல, பரவாயில்ல, ஃபேமிலி யாரையுமே காட்டல. இப்போ நான் கூட வந்து JegaVaishu அப்படின்னு யாருன்னு கேட்டால் அவங்களுக்கு ஒரு பாப்பா இருக்குது, அவங்க திருப்பூரில் இருந்தாங்க, சொந்த ஊர் அவங்களுக்கு தேனி, அவங்க வந்து இப்போ சென்னையில் வந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற என்னை பற்றி பேசணும் நிறைய பேசலாம். அவரை பற்றி பேசணும் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க பார்க்கலாம். பர்சனலாக ஒன்றுமே கிடையாது. அவரோட வீடியோஸ் மட்டும் தான் நம்ம பேசுவோம், கரெக்டுங்களா? ஆனால் இப்போ ஒரு அவரோட ஃபேமிலியவே வெளிக்காட்டாத மனுஷன் அவர் இறந்ததுக்கப்புறம் ஏன் அந்த ஃபேமிலி உள்ளே வந்து இப்படி பேசிகிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பையன் செத்து போயிட்டாரு. அந்த பையனை தாண்டி நமக்கு நகை நான் வந்து நகை போட்டேன், நகை நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பையன் குடிக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? குடிப்பார், ட்ரிங்க்ஸு, அவர் வந்து அடிப்பார் போட்டு, அதெல்லாம் யார் சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஒய்ஃப்.
அந்த பொண்ணுக்கு 21 வயசு தான். அந்த பையனுக்கு வந்து மேரேஜ் ஆனது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. மேரேஜ் அதாவது ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி ரெண்டாவது மேரேஜ் தான் நான் பண்ணேன், எனக்கு அது தெரியும். வந்துட்டு அவர் வந்து ட்ரிங்க்ஸு எல்லாம் அடிப்பார், இருந்தாலும் நான் சந்தோஷமாக வாழ்ந்தேன். எதுக்குமா அதெல்லாம் சொல்கிறேன்? நீ சந்தோஷமாக வாழ்ந்தேன்ற விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருக்கலாமே. இதுக்கப்புறம் நீ வந்துட்டு சொன்னதுக்கப்புறம் உன்னை சும்மா விட நினைக்கிறியா இந்த சோசியல் மீடியா? இதுக்கப்புறம் நீ எங்கே இருந்தாலுமே, அதாவது நீ சும்மா வந்து ஒரு விஷயம் பேசினாலுமே நீ வந்து ஒரு லாங் வீடியோ கொடுத்துருப்பீங்க. ஆனால் அந்த மீடியா அப்படி விடாது. நீ பேசுகிற சின்ன சின்ன விஷயத்தை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அது நீ என்ன நீ முழுமையாக பேசியிருக்கன்ற விஷயமே இல்லாமல் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸாக போட்டு கமெண்ட்டை போய் பார்த்தா அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குது. அந்த பையனுக்கோட ஏன் அந்த பையனோட தாட் இப்போ பையனோடைய விஷயத்தவே நெகட்டிவாக கொண்டு போயிட்டீங்க. அதானே இப்போ நடந்துட்டுருக்கு எல்லாமே. தம்பியோட அதாவது எவ்வளோக்குள்ள பாசிட்டிவாக போயிட்டு இருந்துச்சோ இப்போ வந்து என்கிட்ட சொல்லப்போனால் இப்போ நான் கலாட்டாவில் இன்டர்வியூ கொடுத்தேன். நான் வந்து என்ன நான் அதில் நான் என்ன இன்டர்வியூ கொடுத்துருந்தேன்னா பார்க்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து கோயம்புத்தூரில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து கலையரசன், அவர் இப்போ அகோரியா இருக்கார் இல்லையா, கலையரசன் அவர் வந்து நடத்தின ஒரு பீனிக்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷனில் தான் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து தம்பியை நான் மீட் பண்ணேன். எனக்கு அது வரைக்கும் தெரியாது. எனக்கு அவர் நல்ல ஃபாலோஸில் இருந்த பையன். எனக்கு அந்த அளவுக்குள்ள ஃபாலோஸ் கிடையாது. எனக்குன்னு 1 lakh 2 லேக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போல்லாம் நான் அதிகமாக யார்கிட்டையும் பேச மாட்டேன். என் கூட வந்து பேசுனாங்கன்னா நான் பேசுவேன். ஆனால் இந்த தம்பி அப்படி நான் வைஷு போய் பேசின உடனே அவர் எங்ககிட்ட பேசினார், நானும் பேசினேன், செல்ஃபி எடுத்தோம், பேசிக்கிட்டோம். அப்போ நான் வந்து ஒரு ஸ்டோரி கூட போட்டிருந்தேன். அவர் அதை எடுத்து வந்து அவரோட ஸ்டோரியில் கூட அப்டேட் பண்ணார். எனக்கு பார்த்ததுமே ஒரு சிலர் நம்ம பிடிக்கும் இல்லையா, இவங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அந்த பையனை ஃபாலோ பண்ணியிருந்தேன். அவ்வளோதான். மற்றபடி அவர் வீடியோஸ் பார்ப்பேன். இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். அதை தான் நான் இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு பிகன் நியூஸ்லேருந்து நமக்கு இப்போ கால் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் இன்டர்வியூ கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன் எனக்கு அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குது. ஃபேமிலி வந்து இப்போ வந்து அவர் தேவையில்லாமல் அவரை வந்து ஒரு குடும்ப பிரச்சனையை வந்து அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போதும் இப்படி தான் பேசியிருப்பாங்களாட்டு. அந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போதும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்திருக்காங்க. அவர் இறந்ததுக்கப்புறமும் சண்டை போடுறாங்க. அதை வந்து மீடியாவில் வந்து காட்டி அந்த பையனை இன்னும் கஷ்டப்படுத்தி அந்த சாவு கூட அந்த பையனுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சாவு இல்லாமல் போயிடுச்சேன்றது வருத்தம். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அந்த பையனை வந்து அதெல்லாம் எதுக்கு ஃபோட்டோலாம் இப்போ ஷேர் பண்ணி அது ஏதோ போய் இப்போ என்னென்னு வருது, நான் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ்னு சொல்கிறாங்க, ஹெல்மெட் போடாமல் போயிட்டான்னு சொல்கிறீங்க. என்னென்னங்க ஒரு மனுஷனை வந்து என்னென்னங்க பேசுவீங்க? பரபரப்பு நியூஸுங்கிறீங்க, அங்கே வந்து நடந்து என்னன்னு தெரியுமா, ஓப்பன் டாக்குங்கிறீங்க, என்னென்னவோ அந்த பையனை வச்சு ட்ரோல் ஏங்க அவ்வளோ பண்ணுறீங்க? உங்களுக்கு எல்லாம் ஏமா எங்க இங்கே எல்லாருமே சரியாக இருக்கீங்களா? இங்கே யாருமே இங்கே குடிக்கிறதே கிடையாதா? குடித்தாலும் அவன் ஒன்றும் அவன் ஃபேமிலி விட்டுட்டு போகல, அவனுடைய ஒய்ஃப் கூட தானே இருந்திருக்கான். இப்போது ட்ரோல் பண்ணுறது அந்த பையனை வச்சு அவங்க ஒய்ஃப் பேசுகிறத வச்சு சில விஷயங்கள்லாம் நான் முழுக்க முழுக்க சொல்கிற ஒரே ஒரு விஷயம், அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த பொண்ணுக்கு வந்து 24 21 வயசு தான் ஆயிடுச்சு. அவங்க வந்து நீ வந்து குடிப்பாருன்னு விஷயம் சொல்லியிருக்கக்கூடாது, சரியா? நீ வந்துட்டு எனக்கு அவருடைய ஃபோன்லேருந்து எனக்கு இந்த ட்ராஃபி, அதாவது அவருடைய அவார்டெலாம் எனக்கு வேணும், ஃபோட்டோஸ் வேணும், எனக்கு வந்து நகை, அது சரி, எனக்கு வந்து அவர் ட்ரெஸ்ஸு, எனக்கு இதெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்குற ஒரு நியாயமான ஒரு விஷயம். ஓகே. அவங்க அம்மா வந்து ஒரே பையன். அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து நகை வந்து அடமானம் வச்சு கூட நான் சில விஷயங்கள் பண்ணினேன், எனக்கு என் நகை வேணும்னு கேட்குறாங்க. ஏம்மா ஒரே பையன்னு சொல்கிறீங்க, உங்கள் பையன் கூட அந்த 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 பொண்ணு வாழ்ந்திருக்கு, உங்களுக்கு பையன் போயிட்டாம்மா, பையன் இல்லை, நகை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அந்த அந்த ஒரு பொண்ணை நீங்கள் கூப்பிட்டு வச்சு நீங்கள் என்னமோ சண்டை நடந்திருக்கலாம், நீங்கள் அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா, ஓகே, நீட்டாக நீங்கள் சண்டை போட வேண்டிய அவசியமே. உங்களோட சண்டையை ஏன் மாறி மாறி இங்கே ஒரு இன்டர்வியூ போகுது, அங்கே ஒரு இன்டர்வியூ போகுது, ஏன் இதுக்கு இடையில வந்து உங்களோட சண்டையில் ஏன் அந்த பையனை இன்னும் நீங்கள் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? உங்கள் பிரச்சனையை உங்களோட வச்சுட்டு இருந்திருக்கலாமா? என்னுடைய ஆதங்கம் இதுதான். இது நான் கரெக்டான விஷயமா நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பையன் போனதுக்கப்புறம் நகை வேணும் அப்படின்னு நிற்கிற ஒரு அம்மா, எனக்கு என் பையனோட புருஷனோட என்னுடைய மொபைல்லேருந்து எல்லாமே, மொபைல் வச்சு ரெண்டு வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அந்த ஒரு மொபைலில் வந்து அது அவரோடையே முடிஞ்சிடணும். இதுக்கிடையில வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அவரோட இன்கம் வைஸ் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? ஏன்னா அந்த அந்த பையன் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணியிருப்பார். அவங்க ஃபேமிலியில் தான், அதாவது இவர் தனியாக வந்திருக்காரு, தனியாக தான் இருந்திருக்காரு. அப்பயும் அவங்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருந்தனால தான் இவர் தனியாக வச்சிருக்காரு. பொங்கல் டைம் ஏதோ சண்டை போல இருக்குது. அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு தான் சொல்கிறாரு. இதுக்கிடையில மாமியார் மருமகக்குள்ள சண்டை. அந்த சண்டையில் இந்த அம்மா சொல்லுது அவனால தான் செத்து போயிட்டான்னு சொல்லுது. அவங்க என்ன அவங்க அம்மானால தான் செத்து போயிட்டான்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்மே அவங்க அம்மா தான் வந்துட்டு வந்து ஒரு டார்ச்சர் பண்ணி அனுப்பி விட்டாங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட யார் கேட்டாங்கம்மா? அந்த பையன் இருக்கும்போது நீங்கள்லாம் உள்ளே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உங்களோட பிரச்சனை நீங்கள் பேசலாம். அவர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசணுன்றதுலாம் ஒன்றுமே இல்லையே. நம்ம வீட்டுக்காரே வந்து நம்மளவே வெளிக்காட்டாமல், நம்மளோட ஃபேமிலியே வெளிக்காட்டாமல் அவர் இந்த அளவுக்கு வந்து உயர்ந்து வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி நீ விலகி இருக்கணும். இப்போ என்னன்னா உன்னுடைய ஆதங்கம் என்னன்னா, அவர் வந்து தம்பி இப்போ இது வந்து என்ன பிரச்சனைனா, அவங்க அம்மா வந்து அவங்க டெத் சர்டிஃபிகேட்டில் கூட இவருடைய அவங்களோட ஒய்ஃப் பேர் கூட சேர்த்துக்கலையாம். இவங்க வந்து இவர் வந்து முஸ்லீம் போல இருக்கு இவர், அந்த பொண்ணு இந்துன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க முஸ்லீம் மதப்படி வந்து அவங்க வந்து எரிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த அந்த ஒரு பர்த் சர்டிஃபிகேட்லாம் அதில் நேம் அது இல்லை இல்லை அந்த ஒரு சடங்கெல்லாம் செய்யறதுக்காக அந்த பொண்ணு அப்படி சொல்லியிருக்கு. அப்பயாவது என்னுடைய நான் ஒரு மனைவி அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நார்மலான கூட வாழ்ந்திருக்கா, ஒரு வருஷம் மேலே வாழ்ந்திருக்காங்க. அந்த பொண்ணு எதிர்பார்க்க ஒரு விஷயம். இந்த அம்மா வந்துட்டு என்ன முஸ்லீம் மதப்படி பண்ணால் அது யாருமே அழுகக்கூடாது, நீட்டாக அதை அப்படியே முடிச்சிருவாங்க. எனக்கு சரியாக தெரியல. அதனால் வந்து அந்த பொண்ணை உள்ளே கூட அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ஒரு ஆதங்கத்தில் வந்து அந்த பொண்ணு பேசுதா?
அப்போ அதை மட்டும் பேசணும். இவர் ட்ரிங்க்ஸ் பண்ணுறது மாற்றி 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 மாமியார் மருமக சண்டை தான் இங்கே போய்கிட்டு இருக்கு. யார் சொல்கிறத நம்ம நம்புறதுன்னு தெரியல. ஆக மொத்தம் இந்த பையன் உயிரோடு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை, அவனுக்கு அங்கேயும் நிம்மதி இருந்திருக்காது. இப்போ இறந்ததுக்கு அப்புறமும் சப்போஸ் ஒரு ஒரு லக்கில் அந்த பையனுக்கு சும்மா ஒரு ஒரு நம்ம நினச்சி பார்ப்போமே, அவர் உயிரோடு வந்துட்டாரு, வந்துட்டு இந்த மீடியாவில் போய் உட்காந்து பார்த்தாருன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கும்? ஒரு செகண்ட் கண்ணை மூடி யோசிச்சா அவன் எப்படி இருப்பா? அப்போ நாளைக்கு நான் செத்தாலுமே எனக்கு இதுதான், எனக்குமே இதே தான். இந்த மீடியாவில் வந்து நாங்கள் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு இதுதான், மீடியாவில் இல்லாத பர்சன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இதே தான். நீங்கள் செத்து போயிட்டா கூட உங்களை பற்றி பேசிட்டு தான் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் வந்து ஒன்றா அது 1 2 ஆகும், 3 ஆகும், 4 ஆகும். செத்தாலும் இங்கே எவனும் நிம்மதியாக விட மாட்டான். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஃபேமிலி பிரச்சனையை தயவு செஞ்சு சொல்கிறேன், மீடியாவை போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு உங்களோட ஃபேமிலி பிரச்சனையை கொண்டு வராதீங்கம்மா. அந்த பையன் வந்து இருந்து நீங்கள் இருக்கும்போது நீங்கள் உங்கள் சண்டையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக நீங்கள் பேசி நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபேமிலி அப்படி தான் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும் நான் யார் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு என்ன தம்பி சொல்கிற, ஃபேமிலி புரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி நீங்களும் ஏதோ ஒரு கண்டென்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணி நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா கூட அது அக்செப்ட் பண்ணியிருந்துருக்கலாம். தனித்திறமையில வந்த பையன், அவன் நல்லவனோ கெட்டவனோ இப்போ உயிரோடு இல்லை, தேவையில்லாமல் அவனை வச்சு கேம் விளையாடாதீங்க. உங்களோட ஆதங்கம் எல்லாமே உண்மை. அந்த அம்மாவோடைய தனிப்பட்ட, அதாவது ஒரு பையனோ இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்தாலும் உங்கள் பொண்ணாக ஏற்றுக்கிட்டு, சப்போஸ் அந்த பொண்ணு கன்சீவாக இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன், உங்கள் பையனே கூட பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாமா, கூப்பிட்டு வச்சு வளர்த்து விடுங்க. இல்லையா உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ அது கூட வாழ்ந்துருக்கு, அதோட லைஃப் போயிடுச்சு அன்னைக்கு. அந்த அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு லைஃப் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பொண்ணாக நினச்சி எல்லாத்தையும் செஞ்சு அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல லைஃப் கூட அமைச்சு வைங்க. ஏன்னா ரொம்ப சின்ன பொண்ணு, அப்படிலாம் விடாதீங்கம்மா. அதெல்லாம் வந்து தனியாக வந்து இந்த காலத்தில் வந்து வளர்ந்து வரதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் இன்னைக்கு ஒரு பொண்ணை வச்சுட்டு இன்னைக்கு எனக்கு அந்த ஒரு பொண்ணு இல்லைன்னா எனக்கு இன்னொரு லைஃப் எங்கள் அம்மா எனக்கு எப்போவோ பண்ணி வச்சுருப்பேன், என் லைஃப் அப்படி இப்படி மாறி போயிருக்கும். ஆனால் நான் என் குழந்தைக்காக நான் இருந்தாச்சு, கொண்டு வந்தாச்சு லைஃபு. அதுதான் நான் சொல்ல வந்தேன். நான் சொன்ன விஷயம் கரெக்டாக இல்லையா அப்படின்றது நீங்கள் தான் சொல்லணும். என்னுடைய ஆதங்கம் இதுதான். ஸோ எனக்கு தெரியல, தம்பி வந்து உண்மையிலே வந்து ரொம்பவும் வருத்தம். அதாவது நான் அவருக்காக நான் வந்து இன்டர்வியூ மட்டும் தான் கொடுத்தேன். ஆனால் நான் ஆழ்ந்த இரங்கல் என்னால் அது சொல்லப்போனால் எந்த பக்கம் ஓப்பன் பண்ணாலும் அவன் வீடியோஸ் தான் வருது. கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போதே, சிரிக்கவே தோண மாட்டேங்குது, சிரிக்க முடியல சொல்லப்போனால். எல்லாம் வந்து அவருடைய ஃபோட்டோ போட்டு வியூஸ் சேர்த்துறாங்க. வியூஸ் அவர் ஃபோட்டோ போட்டு இப்போ நம்ம போட்டால் நமக்கு வியூஸ். நிஜமாக சொல்கிறேன், பாதிக்கு பாதி பேர் ஸ்டேட்டஸ் போட்டு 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 இன்னும் நீங்கள் அவரை கஷ்டப்படுத்தி தான் இருக்கிறீங்க. இறந்துட்டாரா எல்லாரும் வந்துட்டு அவருக்காக வேண்டிக்கிறீங்களா, அதோட விட்டுருங்க. தேவையில்லாமல் போய் கமெண்ட்டில் போயிட்டு நல்லா வாழ்ந்துருக்காண்டா அப்படி இப்படின்னு ஏன் பேசுகிற? அவன் சில கமெண்ட்ஸ்லாம் நான் படித்தேன், நல்லா வந்து வாழ்ந்துருக்காண்டான்னு சொல்லி போட்டிருக்கேன்.
அவனுடைய ஒரு திறமை அவன்கிட்ட இருக்கா பேசுறதுக்கு? உங்களுக்கெல்லாம் வந்து என்ன இருக்குது அவனை பற்றி பேசுறதுக்கு? அவன் நல்லவனா கெட்டவனா அவன் இல்லை. இப்போது தேவையில்லாதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு அந்த மீடியாவில் வச்சுக்கிட்டு அந்த பையனை மாற்றி மாற்றி பேசி சாவடிக்காதீங்க. இருக்கிறதுல நாளைக்கு நான் எனக்கு இது நிலமுன்னு நினைக்கும் போது ரொம்ப பயமாக இருக்குடா. சாகிறதுக்கும் பயமாக இருக்குடா. இப்போ செத்துட்டா கூட மனசு நிம்மதியாக இருக்கும்னு நினச்சா ஐயோ செத்துட்டாலும் இன்னும் பயமாக இருக்குது. இன்னும் என்னென்ன நம்மளை வச்சு கதை எழுதுவாங்கன்னு தெரியல. நம்மளை வச்சு இன்னும் பெரிய பெரிய கதையெல்லாம் அப்படியே கண்டென்ட் பறக்கும் பாரு, JegaVaishu அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் பறக்கும். எனக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் இதே நிலமை தான். ஸோ என்ன சொல்கிறேன்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். கமெண்ட் போடுங்க. நீங்கள் நான் சொன்ன விஷயங்களில் வந்து இல்லை நான் எதாவது தவறாக பேசியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Thank you.